Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சேமியா முட்டையை வச்சு ஒரு சூப்பரான சுவையில் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணி சுவையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ஒரு டிஃபன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அனில் சேமியா தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 பாக்கெட் அனில் சேமியா எடுத்துக்கிட்டேன். இது ரோஸ்டட் பண்ணது தான், இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது எதுக்குன்னா வறுக்கிறதுனா நம்மளுக்கு அப்போ தான் வந்து சேமியா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து ஃப்ளோ மாதிரி நம்மளுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இதை வந்து நல்லா நம்ம கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படின்னு வறுத்துக்கணுன்னா இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு 3-4 பல்லாரி வெங்காயம், ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய். இப்போ நம்ம வந்து இந்த நறுக்கி வச்சுருக்க நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயமோ அல்லது பல்லாரி வெங்காயமோ எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எது வேணாலும் இதுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காலை டிஃபனும் இரவு நம்ம எது வேணாலும் காலையிலையோ அல்லது இரவுலையோ இந்த சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி நம்ம சேமியா உப்புமா இது மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம முட்டையும் சேர்த்து செய்கிறனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த முட்டை சேமியா பிரியாணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வந்து நல்லா வதங்கணும். இந்த பதத்துக்கு கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் கூட இருக்கும்போது நம்ம இது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்குவோம். ஒரு 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதையும் இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்தால் தான் நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, மிளகாய் பொடி, உங்களுக்கு காரம் கூட வேணுன்னா கூட கூட அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையுமே அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நான் வந்து 2 பாக்கெட் சேமியாங்கிறதுனால நான் ஒரு 3 முட்டை எடுத்துக்கிட்டேன். 3 முட்டையும் நான் இதில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டையும் சேர்த்துக்குவோம். முட்டையும் சேர்த்தாச்சு. இதை சும்மா நம்ம வந்து கிண்டி எடுத்துக்குவோம். ஒரு அரை பக்குவம் வெந்தால் போதும். இந்த முட்டை ரொம்பலாம் வேகணும்னு இது கிடையாது. ஒரு அரை பக்குவம் வெந்தால் போதும். இதை கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க முட்டையை.
இந்த அளவுக்கு நம்ம வந்து வேக விட்டு எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சேமியாவை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு நம்ம கரெக்டான அளவுகளில் தண்ணி ஊற்றினா தான் நம்மளுக்கு வந்து குழையாமல் சேமியா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இன்னும் நான் ரெண்டு பாக்கெட் சேமியாவுக்கு ஒரு 700 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும். 700 ml தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. இதை நம்ம முட்டையை கூட எடுத்து வச்சுட்டு அப்புறம் போட்டு கிண்டலாம். பாருங்க, சேமியா வந்து உதிரி உதிரியாக இது மாதிரி நம்ம கிண்டி எடுத்துக்கணும். இதை போட்டுக்குவோம். எல்லா சேமியாவையும் போட்டாச்சு. நம்ம ஏற்கனவே உப்பு இதெல்லாம் நம்ம இதிலே போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி மீதி இருந்த தண்ணியை அதில் ஊற்றியாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி இலையை தூவி நம்மளுக்கு வெந்துருச்சு. நல்லாவே வெந்து உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்மளுக்கு இந்த சேமியா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும் டேஸ்ட்டு, நல்ல மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. மறக்காமல் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.